தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் வழிநடத்துதலில் கடந்த ஒரு வருடத்தில் 38 மாவட்டங்களுக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டு சிறுபான்மை மக்களின் குறைகளுக்கும் கோரிக்கைகளுக்கும் தீர்வும் தொடர் நடவடிக்கைகளையும் எடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் பெரும் பணிக்கு வலுச் சேர்த்திருக்கிறது. இதுவரை பெறப்பட்ட 1,732 கோரிக்கை மனுக்களில் 1,386 மனுக்களுக்கு கள ஆய்வு கூட்டங்களிலேயே தீர்வு கண்டிருக்கிறது. இது ஒரு ஆணையமும் செய்திருக்கிற வரலாறு காணாத பணிச் செயல்பாடு என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாண்புமிகு முதலமைச்சர் சிறுபான்மை மக்கள் மீது கொண்டுள்ள அக்கறை, கரிசனையை கண்கூடாக கண்டுணர வாய்ப்பாக அமைந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டுமே சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு. அவரே சிறுபான்மை மக்களை வளர்ச்சிக்கு வழிகாட்டி, அவரே சிறுபான்மை மக்கள் உரிமைகளை பாதுகாக்கிற தனிப்பெரும் தலைவர்.